தியானத்தின் போது மனம் அலைபாய்ந்தால் என்ன செய்வது? வணக்கம். தியானம் பழகுறவங்க எல்லாருக்கும் ஒரு பொதுவான பிரச்சனை இருக்கு. அது என்ன தெரியுமா? மனம் அலைபாய்வதுதான். இது இயல்புதான். ஆனால் மனம் அலைபாய்வதை நிறுத்த வேண்டியதில்லை. எப்படி கையாள்வதுன்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். மனம் குரங்கு போல. தியானம் செய்யும் போது உங்கள் மனதை ஒரு குரங்கு மாதிரி நினைச்சு பாருங்க. அது எப்போதும் ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு தாவிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி தியானம் பண்ணும்போது உங்கள் மனசும் அலைபாய்ந்துகிட்டே இருக்கும். கவலைப்படாதீங்க, அது இயல்புதான். மனதை அமைதிப்படுத்துவது எப்படி? மூச்சு கவனிப்பு. தியானத்தின் அடிப்படை மூச்சு கவனிப்புதான். உங்கள் மூச்சு உள்ளே போகும்போதும் வெளியே வரும்போதும் அதை கவனிச்சுக்கிட்டு இருங்க. எண்ணங்கள் வந்தா அவற்றை விரட்ட வேண்டாம். அவற்றை கவனிச்சு மெதுவாக மீண்டும் மூச்சு கவனிப்புக்கு திரும்புங்க. மந்திரம் உச்சரிப்பு. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் போன்ற உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தை திரும்ப திரும்ப மனதுக்குள் உச்சரிச்சு பாருங்க. இது உங்கள் மனசை ஒருமுகப்படுத்த உதவும். உடல் உணர்வு. உங்கள் கவனத்தை உங்கள் உடலுக்கு கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். உங்கள் கால், தொடை, வயிறு, மார்பு இப்படி உடலின் ஒவ்வொரு பாகத்திலும் இருக்கும் உணர்வை கவனிச்சு பாருங்க. இடம் மாற்றுதல். உங்கள் தியானம் செய்யும் இடம் உங்கள் மனசை அலைபாய வைக்குதுன்னு தோணுச்சுன்னா வேற இடம் தேர்ந்தெடுத்து தியானம் பண்ணுங்க. நேரம் மாற்றுதல். காலையில தியானம் பண்ணி கஷ்டமா இருக்குன்னா மாலை நேரம் மாற்றி பாருங்க. உங்களுக்கு ஏற்ற நேரத்தை தேர்ந்தெடுங்க. உயிர் மேல் கவனம். தியானத்தில் மூச்சு கவனிப்பு மட்டும் இல்லை, உங்கள் உயிர் மேல் கவனம், உயிர் சக்தியிலும் கவனம் செலுத்தலாம். உங்கள் முதுகு தண்டுவடத்தின் அடிப்பகுதியிலிருந்து ஒரு சூரிய ஒளி மாதிரி பிரகாசமா இருக்கும்னு கற்பனை பண்ணுங்க. இந்த ஒளி உங்கள் முழு உடலுக்கும் பரவி உங்களைச் சுற்றிலும் ஒரு ஒளி வட்டத்தை உருவாக்குதுன்னு நினைச்சு பாருங்க. இந்த ஜீவ சக்தியில் கவனம் செலுத்தும் போது மனம் அமைதி அடையும். முடிவுரை. தியானம் என்பது ஒரு பயிற்சி. தொடர்ந்து பழகுவதன் மூலம் மனம் அலைபாய்வதை குறைக்கலாம். பொறுமையா இருங்க. உங்கள் மனதை அமைதிப்படுத்த முயற்சி செய்யுங்க.